ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், TNPSCயோட group4 பொதுத்தமிழ் சிலபஸில் சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. இலக்கணத்துக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து சிலபஸில் பார்த்தீங்கன்னா அலகு 1, அதில் வந்து இலக்கணம் அப்படிங்கிற டாப்பிக்கில் ஃபஸ்ட்டு நமக்கு கொடுத்துருக்கிறது பிரித்து எழுதுக. இதுலேருந்து ஒரு 25 கொஸ்டின்ஸ், ஓகேவா, 25 கேள்விகள் வந்து கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டே கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் இருக்கக்கூடிய பிரித்து எழுதுக அப்படிங்கிற டாப்பிக்கை ஃபஸ்ட் நம்ம கவர் பண்ணிடலாம். ஸோ இது வந்து 6ஆம் வகுப்பு டேர்ம் ஃபஸ்ட்டு டேர்மில் இருக்கக்கூடிய எல்லா பிரித்து எழுதுகவும் நான் வந்து எழுதியிருக்கேன். ஸோ இது வந்து நீங்கள் முதல்ல இந்த வீடியோ பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஜஸ்ட் ஐடியா கிடைக்கும். பிரித்து எழுதுக தானே ஈஸியாக எழுதலாம் அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. லாஸ்ட்டாக நடந்த group4ஆக இருக்கட்டும், குரூப் 2 கொஷின், ப்ரிலிம்ஸ் கொஷினாக இருக்கட்டும் எடுத்து பாருங்கள். பிரித்து எழுதுகளை நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா 11th 12th இருக்கக்கூடிய பிரித்து எழுதுக கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி பிரித்து எழுதுகுமே சில கொஷின் இப்போ 4 கேள்வி கேட்குறாங்கன்னா 2 ஈஸியாக இருக்கும், 2 வந்து கொஞ்சம் டஃப்பாக தான் கேட்பாங்க. ஸோ அதனால் நம்ம 6th 12th வரைக்குமே கவர் பண்ணிடலாம், ஓல்டு புக்கும் கவர் பண்ணிடலாம். ஸோ இப்போ வந்து நம்ம 6th first term பார்க்கலாம். முதல் பிரித்து எழுதுக பார்த்தீங்க அப்படின்னா அமுது என்று. ஸோ பிரித்து எழுதுக்குமே சில ரூல்ஸ்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நமக்கு மேல்நிலை வகுப்புகளில் கொடுத்துருக்காங்க. நம்ம அது இலக்கணம் பார்ட்டில் கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ அதெல்லாம் தெரிஞ்சால் தான் சில வேர்ட்ஸ் வந்து பிரிக்கிற மாதிரி நமக்கு கண்டுபிடிக்கவே ஈஸியாக தெரியும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறத நம்ம அந்த ரூல்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இது 6ஆம் வகுப்பில் ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். அமுது என்று எப்படி பிரிப்போம் அப்படின்னா அமுது ப்ளஸ் என்று. இரண்டாவது செம்பயிர், செம்மை ப்ளஸ் பயிர். ஓகேவா, இதெல்லாம் நம்ம வந்து ஈஸியாக சொல்லிடலாம். செந்தமிழ் அப்படின்னா செம்மை ப்ளஸ் தமிழ். பொய் அகற்றும், பொய் ப்ளஸ் அகற்றும். இது வந்து புக் பேக்கில் இருந்துச்சு. இந்த அக்ரிணை அப்படிங்கிறது புக்குள்ள லெசன்ஸில் வந்து நடுவில் கொடுத்துருந்தாங்க. ஓகேவா, மிடில் ஆஃப் the லெசனில் கொடுத்தாங்க. ஸோ அதையுமே நம்ம பிரித்தெழுதுகளை கவர் ஆகுங்கிறதுனால அதை நோட் பண்ணியிருக்கேன். அக்ரிணை அல் ப்ளஸ் திணை. ஓகேவா, ஸோ இப்படி தான் பிரிக்கணும். உயர்வு அல்லாத திணை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. பாகற்காய பாகு ப்ளஸ் அல் ப்ளஸ் காய், இனிப்பு அல்லாத காய், அதுவுமே வந்து நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா, சீரிழமை அப்படிங்கிறது பாகற்காயை கூட வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதுவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை வந்து நான் நோட் பண்ணல. ஓகேவா, அது மட்டும் இல்லாமல் நமக்கு சில தகுதி தேர்வுகளில் இலக்கணம் அதிகமாக கேட்பாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுன்னு தமிழ் சில டிபார்ட்மெண்ட்டில் வைக்கிறாங்க இல்லையா, அந்த இலக்கணம் பேஸ் பண்ண சிலபஸ் தான் நமக்கு இப்போ வந்து கொடுத்துருக்காங்க. இலக்கணத்துக்கு அதிக முக்கியத்துவம். ஸோ அதுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஷின் என்கிட்ட இருக்குது. ஸோ அதையுமே நான் வந்து வரக்கூடிய வீடியோஸில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேவா, ஷேர் பண்ணுறேன். ஓகே, அடுத்ததான் ஆறாவது இது பார்த்தீங்கன்னா சீரிழமை, சீர்மை ப்ளஸ் இளமை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 ஆப்ஷனில் சீர் ப்ளஸ் இளமையும் இருக்கும், சீர்மை ப்ளஸ் இளமையும் இருக்கும். ஸோ ஆன்சர் கரெக்டாக எழுதுன்னு பார்த்தீங்கன்னா சீர்மை ப்ளஸ் இளமை தான். ஓகேவா, இடப்புறம் அப்படிங்கிறது இடம் ப்ளஸ் புறம் தான், இடது ப்ளஸ் புறம் கிடையாது, இடம் ப்ளஸ் புறம் தான். வெண்குடை, வெண்மை ப்ளஸ் குடை. அவனடி போல்ங்கிறது ஏற்கனவே கொஷின் வந்து இது பண்ணியிருக்காங்க TNPSCயில். ஓகேவா, அவன் ப்ளஸ் அலி போல். பொற்கோட்டு, பொன் ப்ளஸ் கோட்டு. நன்மாடங்கள், நன்மை ப்ளஸ் மாடங்கள். அடுத்தது நிலத்தினிடையே, நிலத்தினிடையே அப்படிங்கிறத நிலத்தின் ப்ளஸ் இடையே. ஓகேவா, தட்ப வெப்பம், தட்பம் ப்ளஸ் வெப்பம். வேதி உரங்கள், வேதி ப்ளஸ் உரங்கள். ஓகேவா, வேதி ப்ளஸ் உரங்கள். கண்டறி, கண்டு ப்ளஸ் அரி. ஓய்வர, ஓய்வு ப்ளஸ் அற. ஓகேவா, ஸோ ஃபஸ்ட்டு டேர்மில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 வேர்ட்ஸ் தான் இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து ஈஸியாக கவர் பண்ணிடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆழக்கடல், ஆழம் ப்ளஸ் கடல். உங்களுக்கு ஆப்ஷனில் ஆழ்கடல், ஆழமான கடல், சில 4 ஆப்ஷனில் கொடுத்துருப்பாங்க. அதில் ஆழமான கடல் வருமானு கூட உங்களுக்கு டவுட் வரும். ஸோ அந்த மாதிரி சந்தேகம் வரதுக்காக தான் ஆப்ஷன் அப்படி கொடுப்பாங்க. ஆனால் சரியான விடை வந்து ஆழம் ப்ளஸ் கடல் தான். விண்வெளி ஈஸியாக சொல்லிடுவீங்க, விண் ப்ளஸ் வெளி. நின்றிருந்த அப்படிங்கிறது நின்று ப்ளஸ் இருந்த. இது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வுருவம் அப்படிங்கிறது ஆ கூட்டல் உருவம் தான். ஓகேவா? ஆ ப்ளஸ் உருவம். ஓகேவா? ஸோ 20 வேர்ட்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இருக்குது. ஸோ 6th first டேர்மில் நம்ம வந்து கவர் பண்ணியாச்சு. ஓகேவா? ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம 6th second term பார்க்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா இலக்கணம் வைஸ் நம்ம வீடியோ தொடர்ந்து நீங்கள் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக வந்து வரும். ஸோ நீங்கள் அதை வந்து வாட்ச் பண்ணி நோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்கள். Thank you.